பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நடந்த சம்பவம் தான், கதை இல்லை. நான் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, பஸ் ஸ்டாண்டில் ஒரு ரெண்டு அண்ணன்மார்கள் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த அண்ணன் ஒருத்தர் சொல்கிறாரு, நம்ம தான் வேலை வேலைன்னு சாவுறோம், இந்த பொண்டாட்டிமார்கள் இருக்காளுவளே அவளுக்கு என்னங்க வேலை, என்னென்ன ஒரு வேலை கிடையாதுண்ணே, அவ்வளோ பாட்டுக்கு இருக்காளுவ, சமையலை பொங்குறாளுவ, செஞ்சுட்டு படுத்து தூங்குறாளுவ, நாடகத்தை பார்க்காளுவ, படுத்து தூங்குறாளுவ அப்படின்னுட்டு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் இன்னொரு அண்ணன் சொன்னாங்க, வேலைக்கே போனானா கூட அவளுக்கு என்ன வேலை இருக்குது, நம்மளுக்கு தான் குடும்ப பொறுப்புகள் நிறையா இருக்குது, வேலைக்கே வேலைக்கே போனால் கூட அவ்வளவு நிம்மதியாக இருக்காள்வ அப்படின்னுட்டு சொல்லிட்டு. எனக்கு என்னமோ இதில் உட உடன்பாடு இல்லை. எப்படின்னா, ஆம்பளை ஆட்கள் பார்த்திங்கன்னா ஒரு வேலைக்கு போகிற கணவனாக இருந்தாலும் சரி, இல்லாட்டினா ஏதோ கடை வச்சுருந்தாலும் சரி, ஏதோ ஒரு நாளாவது உங்களுக்கு லீவ் இருக்கும். சப்போஸ் கடையிலனா மந்த்லி ஒரு நாள் ஏதாவது லீவ் போடுவாங்க, இல்லை சண்டே லீவ் போடுவாங்க. பெரும்பாலும் கிறிஸ்டியன்ஸு சண்டே லீவ் போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு பந்தோ ஏதா ஒரு லீவ் வரும் கடைக்காரங்களுக்கு. கடைக்காரங்களுக்கு கஷ்டம்தான், இருந்தாலும் லீவுகள் வரும். அதே மாதிரி வேலை பார்க்குறவங்க பார்த்திங்கன்னா சிலவங்களுக்கு சனி ஞாயிறு ரெண்டு நாள் லீவ் இருக்கும், சிலவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் லீவ் இருக்கும். அப்படி லீவுகள் இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் அவங்க சொல்லும்போது பார்த்திங்கன்னா என்னமோ பெண்கள் மட்டும்தான் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி, ஆண்கள் ஃப்ரீயே இல்லாத மாதிரி சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன், பெண்களுக்கு வந்து லீவே கிடையாதுங்க. பெண்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா லீவே கிடையாது. அவங்க வந்து நாட்கள் உயிரோடு இருக்க வரைக்கும் பெண்கள் உழைச்சிக்கிட்டே தான் இருக்கணும். காலையிலே எழும்புனோடனே காஃபி, டீ, யாருக்கெல்லாம் காஃபி, டீ, பூஸ்ட்டு, பால், யார் என்ன கேட்காவளோ அதை கொடுக்குமா. அதுக்கப்புறம் காலையில் சாப்பாடு, திருப்பி மத்தியானம் என்ன சாப்பாடு செய்யணும்னு சொல்லி குழம்பி குழம்பி மத்தியானம் சாப்பாடு, திருப்பி மறுபடியும் நைட்டு சாப்பாடு, இதுக்கிடையில் வீடை பெருக்கணும், துணி துவைக்கணும், பாத்திரம் கழுவணும், எவ்வளோ வேலைகள் இருக்குது. இதை ஒரு நாள் ஆம்பளைங்க இருந்து செஞ்சு பாருங்களேன். நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அதனுடைய வலி. அதே மாதிரி இன்னைக்கு கூட ஒரு அக்கா சொல்லிகிட்டு இருந்தாங்க, எப்படின்னா அவங்களுக்கு ரெண்டு நாளாக உடம்பு முடியல, ரெண்டு நாள் வரைக்கும் அந்த வேலையை யாருமே செய்யலை, அப்படியே கிடக்கு. அது மூணாவது நாள் இழுத்து போட்டு அந்த அக்காவே பாவம் செய்கிறாங்க. நீங்கள் உங்கள் பாட்டுக்கு சொல்லிடுறீங்க பெண்கள்லாம் அப்படியே ஃப்ரீயாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி, ஆனால் ரொம்ப கஷ்டம். பெண்களை வந்து நேசிங்க அப்படிலாம் சொல்லாதீங்க.
அண்ணன்மார்களே, எனக்கு கமெண்ட் தெரியப்படுத்துங்க. நிறைய அண்ணன்மார் எனக்கு கமெண்ட் தெரியப்படுத்துவீங்க. இது நான் சொன்னது தப்பா தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு கமெண்ட் தெரியப்படுத்தணும். எங்களுக்கு வந்து ரெஸ்ட்டே கிடையாது. முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களும் வேலைகள் உண்டு, சரியா? அதனால் யார் இருந்து திங்குறாவ, எல்லாம் வீட்டில் சும்மா கிடக்குது அப்படிலாம் யார் யாரையும் சொல்கிறதுக்கு முடியாது. ஏன்னா எல்லா பெண்களுக்குமே வேலைகள் இருக்குது. அடுத்தது ஐயோ இப்போ பிள்ளை ஸ்கூல்லேருந்து வருவான், காலேஜிலேருந்து வருவான், ஹஸ்பண்டு வேலையிலேருந்து வருவாங்க, என்ன சாப்பாடு செய்யலாம், என்ன பண்ணலாம், அப்படி தான் யோசனை போகும் ஒழிய வேறு சிந்தனைகள் போகாது, சரியா? அதனால் பெண்களை வந்து இந்த சாப்பாடு விஷயத்தில், வேலை செய்கிற விஷயத்துலலாம் நீங்கள் வந்து திட்டாதீங்க. உங்களால் ஒரு நாள் கூட செய்ய முடியாது, நான் சொல்கிறேன். ஏன்னா சிலவங்க செஞ்சியே பழகியிருப்பாங்க. ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறதுனால ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு செய்வாங்க. ஆனால் புதுசாக செய்யணும்னு நினச்சா தலை கீழே நின்னாலும் செய்ய முடியாது, நான் அடித்து சொல்கிறேன். இதுக்கு நீங்கள் பெண்களும் கமெண்ட் பண்ணணும், ஆண்களும் கமெண்ட் பண்ணணும். நான் பார்ப்பேன், கமெண்ட் எதிர்பார்ப்பேன். ஏன்னா பெண்கள் வந்து முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களும் நாங்கள் கஷ்டப்படுகிறோம், சரியா? முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் எங்களுக்கு வேலை தான், வேலை இல்லாமல் ஒரு நாளும் கிடையாது. அதனால பெண்களை வந்து அப்படி தரக்குறைவாக எங்கேயுமே பேசாதீங்க, சரியா? அது அப்படி பேசிக்கிட்டு இருந்ததுனால தான் நான் சொல்கிறேன். அதனால் அந்த மாதிரி பேசாதீங்க. Okay, bye.